அன்பர்களே, எல்லாம் வல்ல எம்பிராட்டி உண்ணாமலைத்தாய் உடனாகிய எம்பெருமான் திரு அண்ணாமலையாருடைய திருவருளானை கூட்டியதன் வண்ணம் நால்வர் பெருமக்கள் குருவருளாலும் எம்பெருமான் திருவருளாலும் ஒரு நாள் பெரிய புராண அற்புதமான மாநாடு சிவசிவ மடத்திலே திருவண்ணாமலையிலே அன்பான அடியவர்கள் சூழ இருக்க காலை 9 மணிக்கு திருவண்ணாமலை ஓதுவார் ஐயா கணேசன் ஐயா அவர்களுடைய அற்புதமான பன்னிசையில் மிருதங்க ஜாம்பவான் சிவகுமார் ஐயாவுடைய அற்புதமான அந்த முழவு ஓசையில் அற்புதமாக விழா நடந்தது. 9 மணிக்கு உடைக்கொடியேற்றம். இதுக்கு பிறகு ஒரு 1.5 மணி நேரம் அற்புதமாக தேவாரம் பன்னிசையிலே பாடினார் நம்முடைய கணேச ஓதுவாமூர்த்தி அவர்கள். திருவண்ணாமலை அற்புதமான தலைமை ஓதுவார். அதன் பின்னர் அழகாக நம்முடைய சண்முகம் ஐயா அவர்கள் திருவாசக அருமையாக தன்னுடைய குரலில் பாடினார், தெய்வீக குரலில். அதுக்கப்புறம் அடியன் சேரமான் பெருமாள் நாயனார் சரிதம் தொடர்ந்து சொற்பொழிவு செய்தோம். இது 19ஆவது ஆண்டு தொடக்கம். அதற்கு பிறகு மதிய உணவு அற்புதமாக அடியாருக்கெல்லாம் அன்னம் அளித்தார்கள் சிவசிவ மடத்தைச் சார்ந்த சரவணன் என்கின்ற அற்புதமான நல்லடியார். அதற்கு பிறகு மாலை நிகழ்வாக பெரிய புராணம் சொற்பொழிவு தொடர்ந்தது. மாலை 4:30 மணிக்கு ஐந்து எழுத்து பெருவேள்வியை அற்புதமாக அடியார்கள் சூழ ஐந்து எழுத்தை ஓதி ஐந்து எழுத்தினுடைய பெருமைகளெல்லாம் நம்முடைய நால்வர் பெருமக்கள் எவ்வாறு சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை நாம் எடுத்து சொல்ல அற்புதமாக அந்த ஐந்தெழுத்து பெருவேள்வி நடந்தது. அதன் பிறகு நம்முடைய தமிழ் வேதமாம் 12 திருமுறை உச்சி மீது எடுத்துக்கொண்டு சென்னி சூடி எம்பெருமான் சிறப்பெனும் செம்பொருள் திரு அண்ணாமலையாரை தரிசித்து அதன் பிறகு இரவு உணவையும் சிவசிவ மடத்திலே கொடுத்தார்கள். அன்புடன் ஏற்றுக்கொண்டு அற்புதமாக ஆடி பாடி திருவண்ணாமலையை மலைவளம் வந்து விடியற்காலை 6 மணிக்கு ஈசானலிங்கத்திலிருந்து பெருமானுக்கு தீபமங்கலம் செய்யப்பட்டது. வாழ்த்துக்கள் பாடி திருநீறு வழங்கி அவரவர்கள் இறைவளத்தை நிறைவு செய்தார்கள். ஈசான தேசிகருடைய குரு பூசை நாளான இன்று மிருகசிரீசம் அற்புதமாக காலையில் 6:30 மணிக்கு அவரை தரிசனம் செய்துகின்ற புண்ணியம், சிவபுண்ணியம், குரு புண்ணியம் எல்லோருக்கும் கிடைத்தது. அன்பர்களே, வாழ்த்துக்கள் சொல்லி திருநீறு பூசி அவரவர்கள் ஆனந்தமாக இல்லம் சென்றார்கள். அடுத்தது வருகின்ற திங்கள் புரட்டாசி திங்கள் சேரமான் பெருமாள் நாயனார் தொடரும் என்ற செய்தியையும் சொல்லிக்கொண்டு, இந்த திங்கள் நாங்கள் கிரிவலம் வரப்ப எங்கள் கூட ஒரு பைரவர் வாகனம் அற்புதமாக கூடயே வலம் செஞ்சாங்க. சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.